வணக்கம் நண்பர்களே, Sitra Railway யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, 1/1/2026லேருந்து வைகை எக்ஸ்பிரஸோட டைம் மாறுது. அந்த டைம் தான் பார்க்குறோம். புதிய டைம், வைகை எக்ஸ்பிரஸோட நியூ டைம் பார்க்க போகிறோம். நண்பர்கள், நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரயில்வே பற்றிய ஒவ்வொரு செய்தியிலும் ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரயில்வே பற்றிய செய்தி வேணும்னு சொன்னால் நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்க எல்லா செய்தியுமே நம்ம பார்த்து போட்டுக்கிட்டே இருக்கோம். பார்க்கலாம். சென்னை எக்மோர் டு மதுரை வைகை எக்ஸ்பிரஸோட டைமிங் என்ன, நியூ டைம் பார்க்க போகிறோம். Revision time, timing of trains with effect from 1/1/2026. Train number 12635, Chennai Egmore to Madurai Vaigai express. Chennai எக்மோர்லேருந்து வைகை மதுரைக்கு வரக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸோட டைமிங். சென்னை எக்மோரில் வந்து பழைய டைமிங் வந்து 13:45, அதாவது மதியம் 1:45க்கு பழைய டைமிங் இருந்தது. ரிவைஸ்டு டைம், புதிய டைம் வந்து 13:15க்கு கிளம்புது. அதாவது மதியம் 1:15 கிளம்புது, அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்புது. பழைய டைம் வந்து 1:45 இருந்தது, புதிய டைமிங் வந்து 1:15க்கு கிளம்புது. ஸோ அப்போ மீதியெல்லாம் புதிய டைமுன்னு பார்ப்போம், பழைய டைம் பார்க்க வேண்டாம். இப்போ சென்னை எக்மோரில் வந்து புதிய டைம் வந்து மதியம் 1:15, 13:15னா மதியம் 1:15. தாம்பரம் வந்து 1:40க்கு வந்து 1:42க்கு கிளம்புது. அதாவது 13:40னா 13:42 கிளம்புது. செங்கல்பட்டு வந்து 14:08க்கு வந்து 14:10க்கு கிளம்புது. இதெல்லாம் பழைய டைம் வேண்டாம், புதிய டைம் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். விழுப்புரம் வந்து 15:30க்கு வந்து 15:35, 15:30னா 3:30க்கு வந்து 3:35 கிளம்பிடுது. விருதாச்சலம் 16:14க்கு வந்து 16:16 கிளம்புது. அப்படின்னா 16னா 4 மணி, சாயங்காலம் 4 மணி 14 நிமிஷத்துக்கு வந்து 4 மணி 16 நிமிஷத்துக்கு கிளம்புது. அரியலூர் 16:49க்கு வந்து 16:50 கிளம்புது. அதாவது சாயங்காலம் 4:49க்கு வந்து 4:50 கிளம்புது. ஸ்ரீரங்கம் 17:30க்கு வந்து 17:32 கிளம்புது. அதாவது சாயங்காலம் 5:30க்கு வந்து 5:32 கிளம்புது.
அடுத்து திருச்சிராப்பள்ளி 18:05க்கு வந்து 18:10 கிளம்புது. 18:05னா சாயங்காலம் 6:05க்கு வந்து 6:10 கிளம்புது. மணப்பாறை 18:39க்கு வந்து 18:40 கிளம்புது. அதாவது சாயங்காலம் 6:39க்கு வந்து 6:40 கிளம்புது. மணப்பாறை விட்டால் திண்டுக்கல். திண்டுக்கல் வந்து 19:17க்கு வந்து 19:20. 19:17 அப்படின்னா நைட்டு 7:17க்கு வந்து 7:20 கிளம்புது. சோழவந்தான் 19:49க்கு வந்து 19:50 கிளம்புது. அதாவது 7:49 வந்து 7:50 கிளம்புது சோழவந்தானில். சோழவந்தானுக்கு அடுத்து மதுரை. மதுரையில் வந்து 20:35, அதாவது நைட்டு 8:35க்கு வந்துடுது. பழைய டைம் வந்து நைட்டு 9:20க்கு வந்துச்சு பழைய டைம். இப்போ புதிய டைம் என்னன்னாக்கும் 8:35க்கே வந்துவிடும். புரிஞ்சுதா? ஸோ ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து 6 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து சீக்கிரமே வந்துடுது. ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நண்பர்களே, சென்னை எக்மோர் டு மதுரை எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட டைமிங் மாறிடுச்சு. 1/1/2026லேருந்து புதிய டைம் போட்டாங்க. எக்மோரில் வந்து மதியம் 1:15 கிளம்புது. மதுரைக்கு வந்து நைட்டு 8:35க்கு வந்து விடுகிறது. அதனால் வைகை எக்ஸ்பிரஸில் வரக்கூடிய நண்பர்கள், சென்னையிலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் புதிய டைமை பார்த்துக்கங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway YouTube subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.